வணக்கம் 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 வணக்கம். எழும்புங்க எல்லாரும். மீன் ரெடி ஆயிட்டுது, மீன் வந்துட்டுது. சமைக்கிறதுக்கு நாங்களும் ரெடி ஆகிறோம். இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டு மீன் எடுத்து வச்சிருக்குது. ரொராடோ, ஹொலண்டில் வந்து ரொராடோன்னு சொல்கிறது, அதான் எடுத்து வச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச சாமான் என்னுடைய தலை. அந்த தலை தான் என்னுடைய ஃபேவரட்ஸ். எனக்கு தலை எலும்பான்னு சொல்லி சொன்னால் கொள்ள விருப்பம். ஸோ அன்றைக்கு மீன் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, மீனை வந்து கட் பண்ணிக்கல, தலையில் வந்து ஒரு பீஸ் எடுத்துருவோம். ஓகே, இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு இல்லை, மீன் குழம்பு செய்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை மூட்டியாச்சு, சட்டியை வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெயை விட்டுருக்கு. எண்ணெய் என்னது ஆனை கொட்டை நல்ல எண்ணெய். அதுக்குள்ள கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை போட்டு நல்லா வதக்க விடணும். கொஞ்சம் வதங்கி வர, இது ஒவ்வொரு ஊராக்களும் ஒவ்வொரு மாதிரி வைப்பீங்க. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் தேங்காய் பூவை போட்டு பெருஞ்சீரகத்தோட வதக்குறோம். ஏன்னு சொன்னால் பெருஞ்சீரகம் வந்து சமைக்கும். தேங்காய் பூ அதையும் போட்டு வறுத்து இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். வறுத்த நாங்கள் எல்லாம் அதை வந்து நீ கிரைண்டரில் கொஞ்சம் அரைக்கணும். இப்போ வந்து மீன் குழம்புக்கு முதல் நாங்கள் பெருஞ்சீரத்தையும் தேங்காய் பூவையும் சேர்த்து வறுத்து வச்சுட்டு, இப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் உள்ளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் சும்மா கணக்கணப்பாக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம், அதே மாதிரி ஒரு நாலு நாலு மிளகாய், தக்காளி பழம் கொஞ்சம் கூட போடலாம். தக்காளி பழம் போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல ஒரு வாசம் ஒன்று வரும். கறியும் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே கிரைண்டரில் வச்சு ஒரு அடியை வந்து இதை வந்து எடுத்து அரைச்சி எடுத்தாச்சா இப்படி வரும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள், எண்ணெயை போட்டுட்டு சாதுவை மீனை கரையாமல் மெல்லமாக இருக்க மேலால் பிரட்டிட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்ச நேரம் அப்படி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் ஊறி கறி சரியாக வரும். ஓகே, கண்ணேரம் பிரட்டக்கூடாது, ரெண்டாவது மீன் கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி வந்துடும். ஓகே, ரைட். இப்போ வந்து தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பிரட்டணும். மிளகாத்தூள் நீங்கள் உங்களுக்கு உரப்பாக வேணுமென்னு சொன்னால் அது பார்த்து பாராமல் போடுங்க. இல்லை கணக்காக வேணுமென்னு சொல்லி சொன்னால் குறைச்சி போடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் கணக்கை போட்டு உருவாக்கக்கூடாது மீன் குழம்பு. இது நீங்கள் முதல்ல உப்பும் மிளகாத்தூளும் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு பிரட்டி வச்சுருந்த மீனை அப்படியே எடுத்து இதுக்குள்ள ஒவ்வொன்று அந்த மீனை போடைக்க பத்திரம் போடணும். என்னன்னா மீன் வந்து உடையாத மாதிரி பார்த்துக்கொள்ளணும், அதான் முக்கியம். ஏன்னா மீன் வந்து டப்புன்னு அவிஞ்சிடும். அப்போ நீங்கள் கரண்டியை வச்சு கனதரம் கிளறினீங்கன்னு சொன்னால் மீன் உடைஞ்சிடும். உடையாமல் எடுக்கணும். ஸோ மீன் எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு சாதுவாக கரண்டியை வச்சு எல்லா மசாலா எல்லாத்தோடையும் சேர்த்து ஒருக்கா பிரட்டி விட்டிங்கன்னா அப்படியே அந்த தாளித்த வெங்காயம் அதோட சேர்த்து அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு இந்த மீனிலேருந்து ஒரு எண்ணெய் தன்மை மாதிரி வரும். அது வர மட்டும் கொஞ்சம் விடணும். பார்த்துடுங்களா? கொதிச்சு வர இந்த முதல் நாங்கள் மிக்ஸ் பண்ணினோம் எல்லாம் தக்காளி பழம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சது அதுக்குள்ளே மேலே ஊற்றி அதையும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு இனி இதில் மீனை கொஞ்ச நேரம் அவிய வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கூடெல்லாம் மீனில் ஏறி சும்மா ஒரு இதமான பதமான ஒரு வாசம் ஒன்று வரும். இனி கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு அப்படியே மூடி விட்டீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு அப்படியே நல்லா எல்லாம் பிரட்டி அப்படியே ஒரு மூடியால் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு திரும்ப திறக்கேக்கில் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். விட்டு கூட்டெல்லாம் திறங்கிற மாதிரி விட்டுட்டு இது வந்து நாங்கள் முதல் அரைச்சி நாங்கள் கொஞ்சம் தேங்காய், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டாங்களோ அதை இதுக்குள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் போடுறபடியே நீங்கள் நினைக்காதீங்க, இது அரைச்ச கறின்னு நினைக்காதீங்க. நார்மல் மீன் குழம்பு தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வச்சு பார்க்குறோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நைஸாக மீனுக்கு நோகாமல் குழம்போடு அதை மிக்ஸ் பண்ணி நடுவில் அரண்டியை விட்டுட்டு இருக்க அப்படி ஆட்டுனீங்கன்னு சொல்லி சொன்னால் மீன் உடையாமல் நீங்கள் போட்ட கூட்டு வந்து எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டு பிறகு என்ன செய்யணும், ஒருக்கா உப்பு புளி பார்க்கணும். இன்னும் உப்பு கொஞ்சம் போடலாம்.
மூடி கொஞ்சம் நேரம் போடுவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ மீனுக்கு மச்சிங்க வந்து மீன் பொரியலும் செய்கிறோம். மீன் பொரியல் செய்ய இடைக்கிட என்ன செய்யணும், ஒரு மீன் எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியும் பார்ப்போம். வாவ், மீன் குழம்பு ரெடி. சொல்லி வேலையில் நல்ல மாதிரி வந்திருக்கு. மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு வித்தியாசமான சமையலோட உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.